ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே அன்றைக்கி எடுத்த vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த vlogல நம்ம வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல்நான் எப்படி சமைப்பேன்றது எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். எப்போவுமே நம்ம ஏரியா பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக காமாக ஒரு மாதிரி ஜில்லுன்னு க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அதை தான் காமிச்சேன். ஸோ எப்போவுமே மார்னிங் எழுந்துக்குமா அந்த வைப் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து நண்டும் மீனும் தான் நம்ம வீட்டில். நண்டு வந்து சும்மா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வர சொன்னேன். மீன் வந்து வஞ்சர மீன். ஸோ வஞ்சர மீன் குழம்பும் வஞ்சர மீன் ஃப்ரை பண்ண போகிறேன், ரசம் வைக்க போகிறேன், அப்புறம் நண்டு வந்து கிரேவி. இது வந்து மிளகு சோம்பு இந்த மாதிரி வந்து வச்சு செய்யும்போது நம்ம சளிக்கு வந்து ரொம்ப நல்லா கேட்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டேன். நண்டு மட்டும் க்ளீன் பண்ணணும். மீன் வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சாதான் இருக்க இருக்க அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். சாதம் வந்து இப்போ வச்சுட்டேன். அதை வடிச்சிட்டோம்னா சாதம் ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் மீன் குழம்பும் ஒரு பக்கம் நான் இன்றைக்கி என்ன ரசம் வைக்க போகிறேன் பார்த்திங்கன்னா, எப்போவுமே ரசப்பொடி வீட்டிலேயே நான் அரைச்சி இன்ஸ்டண்ட்டாக வச்சுப்பேன். புளி கரைச்சிட்டு தக்காளி கரைச்சிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை மஞ்சத்தூள் பெருங்காயம் பூண்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு இந்த ரசப்பொடியை போட்டு கொதிக்க விட்டு இறக்கிடுவேன். ஸோ இது கூட நான் இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ரசம் வைக்கலான்னு இருக்கேன். நெல்லிக்காய் நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, அதனால் நெல்லிக்காய் ரசம் தான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். நண்டு கிரேவி செய்யணுன்னா முக்கியமாக மசாலா சூப்பராக இருக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்போவுமே ரசத்துக்கு வந்து நாலு மிளகு நாலு சீரகம் பூண்டு காஞ்ச மிளகா நல்லா இடித்து அது கூட போட்டு வச்சோன்னா நல்லா காட்டாக ரசம் வந்து நல்லா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் தட்டி அந்த ரசத்துக்கு கூடயே போட்டு நம்ம கொதிக்க வைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதை நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், நெல்லிக்காய் ரசம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் ட்ரை பண்ணேன். குழந்தைங்க வந்து நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது, சாப்பிட மாட்டாங்க ஒரு ஒரு டைமு. ஸோ இது போல் நெல்லிக்காய் வீட்டில் இருக்குது, வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நெல்லிக்காவை நல்லா தட்டி ரசத்தில் போட்டு கொதிக்க வச்சு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதோட எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கிடும். ஸோ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் வந்து முடிச்சாச்சு, சாதமும் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ மீன் குழம்பு வந்து எப்போவுமே சட்டியில் வைக்க பழகிட்டதுனாலே எனக்கு வந்து வெந்தயம் கடுகுலாம் போட்டு சட்டியில் தாளிக்கும் போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்வேன் எப்போவுமே. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கி நீங்கள் மீன் குழம்பு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வஞ்சிர மீன் குழம்பு அந்த மீனை வாசனைக்கு போட்டாலே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ட்ரை பண்ணி நான் செய்யறதுனால சட்டியில் வைக்கும் போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இல்லாமல் புளி கருப்பு புளி கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன்.
ரசம் கொதிக்கும் போது ஃபஸ்ட்டு கொதியிலே இறக்கிடணும். இதுதான் டிப்ஸு. நிறைய நேரம் கொதிச்சுதுன்னா ரசம் நல்லாவே இருக்காது. அந்த ஃபஸ்ட்டு கொதி கொதிக்கும் போதே நம்ம அதில் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா ரசம் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெல்லிக்காய் ரசம் ரெடி, அதை இறக்கிட்டேன். அதே மாதிரி கல்லுப்பு தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். ஸோ கல்லுப்பு போடும்போது அந்த கையோட அளவு நமக்கு எவ்வளோ அளவு தெரியுமோ அதில் கல்லுப்பு போட்டு பழகிட்டேன். அதுக்கப்புறம் நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது க்ளீன் பண்ண எனக்குமே தெரியாது, இப்போ தான் நானே கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த தோல், இது மேலே இருக்க கை காலெல்லாம் போட்டுட்டு அந்த ஓடை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடும். நான் வந்து இது கொஞ்சம் தான் வாங்கிட்டு வர சொன்னேன், ஏன்னா பசங்க வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த இது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சளி பிடிக்காமல் இருக்கும். நல்ல ஒரு மருந்து, மெடிசன் மாதிரி இது நண்டு இந்த கிளைமேட்டுக்கு எடுக்கும்போது. ஸோ அதனால் நண்டு கிரேவி வந்து இந்த மாதிரி கிளைமேட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் சோம்பு, எண்ணெய், சோம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் வதக்கி நண்டு போட்டு காரத்துக்கு மசாலாலாம் போட்டுட்டு நம்ம வந்து கிரேவி வந்து நல்லா திக்காக அரைக்க போகிறோம். தேங்காய், மிளகு, சோம்பு, கசகசா இதெல்லாம் திக்காக அரைச்சி நீங்கள் வந்து அதை அப்புறமா அதில் போடணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் கையில் ஏன் எடுத்து போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கையால் வந்து உப்பு அள்ளி போடுறது, மிளகா போடுறது, பூண்டு தட்டி போடுறது, இதெல்லாம் நம்ம கையில் இருக்கிற அந்த இது வந்து எசன்ஸ் இறங்கும், அந்த சாப்பாடோட சுவையே அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ புளி நம்ம கரைக்கிறது எல்லாமே சொல்கிறேன். அதனால் ஒரு ஒரு கை பக்குவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சமைக்க சமைக்க தான் நம்ம கை பக்குவம் ஏற்படும். அப்போ தான் நம்ம ஃபுட்டே டேஸ்ட் ஆகும். ஃபஸ்ட்லாம் நான் சின்ன வயசுலலாம் நம்ம செய்யும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்ய மாட்டோம். குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் நம்ம டேஸ்ட்டாக செய்ய கற்றுப்போம். அதுக்கு காரணமே நம்ம கை பக்குவம் தான். ஸோ அந்த ரசம் புளி கரைக்கிறது எல்லாமே அந்த கரைச்சல்லே அதோட டேஸ்ட் வந்துரும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஸோ நெ நண்டு கிரேவிக்கு இந்த மாதிரி மசாலா நல்லா இதுவானதும் அந்த நண்டை வாஷ் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதித்து நல்லா வெந்துடும். ஆனால் மீன் குழம்பு மட்டும் நல்லா கொதித்து திக்காக வரணும். அந்த பக்குவத்தில் தான் நம்ம மீன் போடணுமே. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரத்துக்குள்ளே நம்ம இன்னொரு வாட்டி மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த நண்டு எடுத்து நான் ஒரு நாலு நண்டு தான் வச்சுருக்கேன். இது நாலு நண்டு நாலு பேருக்கு ஒரு ஒரு நண்டுன்ற மாதிரி நாலு இதை சாப்பிட்டாலே போதும். இதுவே அவ்வளோ ஒரே இதாக டிஷ் நிறைய இருந்தால் நமக்கு சாப்பிட பிடிக்காது. ஸோ கொஞ்சமாக வாங்கி நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டோம். இன்னும் மீன் ஃப்ரை வேறு இருக்குது, அது வேறு செய்யணும். ஸோ மசாலாலாம் தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கடகடன்னு ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ அன்னைக்கு லன்ச் பார்த்திங்கன்னா சாதம், நெல்லிக்காய் ரசம், வஞ்சர மீன் குழம்பு, வஞ்சர மீன் வறுவல், அப்புறம் கொஞ்சமாக நண்டு கிரேவி, இவ்வளோ தான். இதுவே வந்து நம்ம நைட்டுக்கும் அப்படியே இருக்கும். அதே வந்து சாதம் மட்டும் சூடாக வடிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஸோ இந்த மசாலா வந்து அரைக்கிற பக்குவம் தான். இது அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம யாரும் அம்மி யூஸ் பண்ணுறதில்ல. அதனால நம்ம வந்து மிக்சிலேயே மைய அரைச்சிக்கலாம். அரைச்சி இதில் கொட்டி திக்காக நல்லா தண்ணிலாம் ஊற்றாமல் திக்காக செஞ்சு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து நம்ம டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சளியை நல்லா அறுத்து எடுத்துரும். அதனால தான் அது குழம்பு வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் கொதிக்கணும். நல்ல பபுள்ஸ் வந்து குழம்பு சுண்டி போயிடணும். அப்படியே மீன்லாம் போட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இறக்கிடணும் சொல்லுவாங்க. ஏன்னா மீன் தூள் தூளாக உடஞ்சிரும். அது போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கனாலே அது வெந்துடும். வெந்ததும் நீங்கள் மூடி போட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது போல் மீன் குழம்புலாம் வைக்கணும்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்போ தான் நமக்கு வந்து அது டேஸ்ட்டாக அமையும். ஏனோ தானோன்னு நம்ம சமைக்கும் போது அது டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி சமைக்கும் போது இது இன்னும் டேஸ்ட்டை அதிகப்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்மளுடைய ஃபுட்டு வந்து சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சமைக்கிற சமையல் வந்து நம்மளே வந்து வெளியே போய் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்போம். அந்தளவுக்கு நம்மளே டேஸ்ட்டாக வீட்டிலையே பார்த்து பார்த்து பக்குவமாக க்ளீனாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அதனால் சொன்னேன். ஸோ இப்போ ரெடி பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன். அந்த கிரேவி ரெடி பண்ணிவிட்டேன். ஒரு பக்கம் மீனெல்லாம் போட்டாச்சு. இப்போ மீன் ஃப்ரை மட்டும்தான் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா நான் ஆயில் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊற்றுவேன். நிறையெல்லாம் ஆயில் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. ரொம்ப ஆயில் கண்ட்ரோலாக தான் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் வந்து சாதம் ரெடி, ரசமும் ரெடி. ரசம் தான் அன்றைக்கி அல்டிமேட்டாக சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நெல்லிக்காய் ரசம். மீன் குழம்பு அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதில் வந்து கொஞ்சம் பழைய புளி, கொஞ்சம் புது புளி ரெண்டுமே ஆட் பண்ணேன். கிரேவியும் சூப்பராக இருந்தது. என்னமோ தெரில, சண்டே சமையல் சூப்பராக இருந்தது. எல்லாமே ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. என் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக லைட்டாக குழம்பு போட்டு பிசைஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அவங்க ரொம்ப காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்புறமா தான் நம்ம உட்காந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிரேவி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டேன். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஈவினிங் வந்து இவங்க ரொம்ப நாளாக கேஎஃப்சி போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு கேஎஃப்சி நாங்கள் போயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. மாதத்தில் ஒரு வாட்டி எப்போயாவது போவோம்.
See me.
ஸோ இந்த Time வந்து இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால் போனோம்.
Okay, go.
ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது டபுள் நைனுக்கு அந்த பெரிய லெக் பீஸே டபுள் நைனுக்கு வந்து ரெண்டு கொடுப்பேன் நாங்கள். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு நாலு பீஸ் மாதிரி ஆர்டர் பண்ணோம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாலு பீஸ் வரா போல், பெரிய பீஸாக வரா போல் ஆர்டர் பண்ணிட்டோம். பக்கெட் சிக்கன் மாதிரி ஆர்டர் பண்ணிட்டோம் நாலு பீஸு. அதுக்கப்புறம் மேலே போனோம். இது வந்து சூப்பராக இருந்தது. இந்த இது இப்போ ஓப்பன் பண்ணி ஒன் மந்த்து தான் ஆகுது. அதனால தான் இந்த ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இவங்க கண்ணில் வந்து ஏதாவது ஒரு புது கடை வந்து நம்ம பார்த்துட்டாங்கன்னா அங்கே போகல, கூட்டிகிட்டு போகலன்னா அடம் பிடிச்சிருவாங்க. அதனால் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஒரு டைம் போனோம்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம்லாம் இதை வந்து நாங்கள் ஹேபிட்டாக கொண்டு வர மாட்டோம். அவங்க ஆசைப்படுறாங்களேன்னு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் சும்மா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.